சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நாள்தோறும் உம்மை துதிப்பேன், நம்பிக்கையோடு உம்மை துதிப்பேன், என் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவருடைய துதியை நான் சொல்லுவேன், அவருடைய ஸ்தோத்திரங்கள் என் நாவில் இருக்கும் என்று சொன்ன தாவீதினுடைய வார்த்தைகள், அந்த வார்த்தையினுடைய வரிகளின் பாடல்கள் உங்களுக்குள்ளே ஒரு பலப்படுத்தலை கொடுக்க தேவன் கிருபை செய்வாராக என்று சொல்லி தேவ பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நீங்கள் இந்த பூமியிலே வாழ்கிற வாழ்க்கையிலே, இந்த சரீரத்தில் வாழ்கிற பொழுது தேவனுக்குள்ளாக நாம் எப்படிப்பட்ட விதத்தில் பலப்பட்டு வெற்றி பெற வேண்டும் என்ற காரியத்தையும், அந்த பரிசை பெற வேண்டும் என்ற அந்த மேன்மையான காரியத்தையும் மனதிலே வைத்து வாழ்வதற்கான நோக்கத்தையும் குறித்து இந்த விடுதலை சத்தியத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நபர் தேவனுக்குள்ளாக திருப்தியை அனுபவிக்காத நபராக இருப்பாரானால் என்ன நடக்கும் தெரியுமா? பாவத்தின் சிற்றின்பங்களுக்குள்ளே கொண்டு செல்வதற்கான சோதனைகள் அங்கே அவருக்குள்ளே வந்து அதை அவரை இழுக்க ஆரம்பிக்கும். திருப்தியற்ற மனுஷன் எது கிடைச்சாலும் அதில் செய்யலாம், இதை செய்யலாம், அதை சாப்பிடலாம், இதை சாப்பிடலாம் போவான். ஆனால் நல்லா திருப்தியாக இருந்த மனுஷனுக்கு மிக விலையேற பெற்ற மிகவும் அழகான மிகவும் ஆச்சரியமான காரியத்தை கொண்டு வந்து முன்னால் வச்சா கூட அவனுக்கு அது பெரிய பொருட்டாக இருக்காது. இன்றைக்கி தேவனுக்குள்ளே நீங்கள் திருப்தி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா பாவத்துக்குரிய காரியம் உங்களை ஈஸியாக இழுக்க முடியாதபடிக்கு அதை நீங்கள் ஜெயித்துவிட முடியும். அந்த சோதனை உங்களை ஜெயிக்காதபடிக்கு கர்த்தர் உங்களை வெற்றி பாதை நடத்த முடியும் என்பதை உங்களுக்கு சொல்லி, இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை எப்படியா இருக்கிறது? தேவன் மேலே இருக்கிற அவர் பிரசன்னத்து மேலே அவரை துதிக்கிற, அவருடைய பாதத்தில் அமருகிற, அவருடைய வேதத்தை தியானிக்கிற காரியத்தில் உங்களுக்குள்ள எந்த அளவுக்கு நிறைவான ஒரு மகிழ்ச்சியான திருப்தி, அப்போது பாவத்தை ஜெயிக்கிறதுக்கான காரியம் வர முடியும். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்முடைய உணர்வுகளுக்குள்ளாக, நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக நாம் எப்படிப்பட்ட காரியங்களை உடையவர்களாக இருக்கிறோம். சொந்த மாம்சத்துக்கு எதிராகவே நாம் போராட வேண்டியிருக்கிறது, ஒரு போர் செய்ய வேண்டியிருக்கிறது, யுத்தம் செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை அநேகர் அறிய தவறுவதில்லை. விசுவாசிகளுக்கு சொல்லுகிறேன், மாம்சமா அது வாட்டில் இருக்க, அதை எதுக்கு நான் கண்டுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை, இந்த மாம்சம் ஆவி மனுஷனுக்குரிய காரியத்துக்கு விரோதமாக இச்சிக்கிறது. அப்போ அப்படி மாம்சத்துக்கு உரிய காரியங்களை நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் அந்த மாம்சத்தோடு கூட நாம் யுத்தம் செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அநேகருக்கு மாம்சத்துக்குரிய காரியங்களில், மாம்சத்துக்குரிய கிரியைகளை அதை சரிப்படுத்த வேண்டும், அதை விட்டு விலக வேண்டும், அதை விட்டு வெளியே வர வேண்டும், அதை மேற்கொள்ள வேண்டும் என்ற காரியத்திலே சொல்லும் பொழுது அது மிகவும் கடினமான ஒரு காரியமாக, அது அதன் மேலே அதிக கவனத்தை நான் செலுத்துவது இல்லை என்று சொல்வது போன்ற காரியம் இருக்கிறதை பார்க்கிறோம். தேவன் சொல்லுகிறார், நமக்கு இந்த பூமியிலே பிசாசோடு எப்படி யுத்தம் இருக்கிறதோ அது போல மாம்சத்தோடும் யுத்தம் இருக்கிறது.
பிசாசுடைய அதிகாரங்களோடும் துரைத்தனங்களோடும் நாம் எப்படி யுத்தம் செய்ய அழைக்கப்பட்டிருக்கோம், அதுபோல மாம்சத்தோடு நமக்கு ஒரு போராட்டம் இருக்கிறது. அப்போ இந்த போராட்டத்தில் நம்முடைய ஆவி மனுஷனிலிருந்து தேவனுக்குள்ளாக பெறுகிற திருப்தியிலே வளர்ந்து மாம்சத்துக்குரிய காரியங்களால் வருகிற சிற்றின்பங்களை உதறி தள்ளுகிற காரியங்கள், அந்த உதறி தள்ளுகிற காரியத்துக்கு நாம் எடுக்கிற ஒரு வைராக்கியமான தீர்மான முடிவுகள், அது ஏதோ கஷ்டப்பட்டு வேண்டாம் வெறுப்பா முடியலை ஏதோ செய்யணுன்றக்காக செய்யற அப்படின்னு இல்லாமல் தேவனுக்குள்ள இருக்க திருப்தி இதை என்னை தூக்கி எறிய வச்சிருது, அந்த பாவ சோதனை தூக்கி எறிய வச்சு அந்த மாம்சத்தின் காரியத்தை உதறி தள்ள வைக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தோடு உற்சாகத்தோடு செய்வதற்கான காரியம் செய்வீங்க. அதுதான் வெற்றிக்குரிய காரியம். ஏதோ எல்லாரும் சொல்கிறாங்கன்றக்காக நானும் செய்கிறேன், எல்லாரும் செய்கிறத பார்த்து நானும் செய்யணுமேன்றக்காக செய்கிறேன்றது இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கை தேவனுக்குள்ள இருக்க திருப்தி, நிறைவு சாத்தானையும் மாம்சத்தையும் ஜெயிக்கிற ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுக்க உதவி செய்வதாக. ஆவியானவரே, பரிசுத்த பிரசன்னத்தை எங்களுக்குள்ள வைத்து தேவ சமூகத்தின் சந்தோஷத்தை திருப்தியை அனுபவிக்கிறதுக்கு வழிகாட்டுகிற எங்கள் அப்பா, உடைய பிள்ளைகள் மாம்சத்தோடு ஒரு யுத்தம் செய்ய வேண்டும். அந்த மாம்சத்தின் கிரியைகள், மாம்சத்தின் காரியங்கள் வருகிற சிற்றின்ப சோதனைகள், இவைகளுக்கு உள்ளாகாத ஒரு ஜெயத்தை பெறுவதற்கு உமக்குள்ளான ஒரு நிறைவான திருப்தியை எப்பொழுதும் பார்க்க வேண்டும் என்ற ஒரு அனுபவத்தில் வளர கிருபை செய்தலும் நீ நடத்தும், பலப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.